இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. கார்த்திகை மாத அமாவாசை. இந்த கார்த்திகை மாத அமாவாசை எப்போ எந்த நாள வருது, இதோட மிக முக்கியமான சிறப்பு அம்சங்கள் என்ன, அப்படி என்ன இந்த கார்த்திகை அமாவாசையில் உள்ள விசேஷங்கள், அது எல்லாத்தையுமே மிக முக்கியமான ஒரு பதிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம குடும்பத்துல பித்ருதோஷங்கள் போறதுக்கும் நல்ல சுபிக்ஷங்கள் பெருகுவதற்கும் இந்த அமாவாசையில நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் அது என்னன்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான தோஷங்கள் சொல்லப்பட்டாலும் இதுல எல்லாத்தையும் விட ரொம்ப கடுமையான பாதிப்புகள், கடுமையான ஒரு கஷ்டங்கள், அதுவும் தலைமுறை தலைமுறையா குடும்பம் குடும்பமா நம்ம வந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரே தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா பித்ரு தோஷம்தான். இதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பித்ரு கடமைகளை நம்ம ஒழுங்கா பண்ணாம முன்னோர்கள் ஆனவங்க நம்முடைய ரொம்ப மனசு கஷ்டத்தோட மனக்குறையோட இருந்தாதான் இந்த பித்ரு தோஷமானது நமக்கு ஏற்படும். பித்ரு தோஷம் உள்ளிட்ட எல்லா தோஷங்களையும் நீக்குவதோட வீட்டுல என்னைக்குமே ஒரு சுபிக்ஷம், நல்ல ஒரு சந்தோஷம், நம்ம குடும்பத்துடைய அந்த வளர்ச்சி, இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு இந்த கார்த்திகை அமாவாசை திதியில நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையிலுமே நம்ம எளிய ஒரு பரிகாரங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. நம்முடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது, குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருடைய வாழ்க்கையுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபடுறதுக்கான ஒரு நாள். ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்து அவங்கள நம்ம வழிபடணுங்கிறது தான் நம்முடைய இயற்கையுடைய ஒரு நியதி. அதுவும் குறிப்பா தாய் தந்தை இழந்தவங்க, மனைவி குழந்தை இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள், அப்படிப்பட்டவங்க எல்லாருமே அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்து தர்ப்பணம் கண்டிப்பா கொடுக்கணும். இதனால நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவது மட்டும் இல்லாம குடும்பத்துக்கு அவங்க பரிபூர்ணமா ஆசீர்வாதம் வழங்குவாங்கங்கிறது ஒரு நம்பிக்கையும் ஒரு ஐதீகம் கூட. நிறைய பேர் வந்து பலவிதமான பிரச்சனையில சிக்கல்ல நம்ம எல்லாம் சிக்கியிருப்பாங்க. நம்முடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே சொல்லிடுவாங்க, அது பித்ரு தோஷம் இருக்கு, அதுக்காக நீங்க பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையுமே வருஷத்துக்கு வர ஒரே ஒரு நாள் அந்த வரக்கூடிய அந்த திவசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாள்ல முறையா விரதம் இருந்து முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபட்டாலே போதுங்க, எந்தவித தோஷங்கள் எதுவுமே நம்முடைய குடும்பத்துக்கும் சரி நம்முடைய எல்லா தலைமுறைக்கும் நம்ம இந்த ஒரு தோஷம் மட்டும் கண்டிப்பாக வராது. அப்படிப்பட்ட இந்த மாதம், அதுவும் நவம்பர்ல வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை, கார்த்திகை அமாவாசையானது நவம்பர் முப்பதாம் தேதி சனிக்கிழமை வந்திருக்கு. இது வந்து சர்வ அமாவாசையாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா சனிக்கிழமையில வந்திருக்கிறதுனால நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை. இந்த நவம்பர் முப்பதாம் தேதி காலையில பதினோரு நாலு மணிக்கு தொடங்கி டிசம்பர் ஒன்னாம் தேதி பகல் பனிரெண்டு பத்தொன்பது மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கு. நமக்கு சூரிய உதயமும் இந்த சனிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால சனிக்கிழமை தான் நம்ம அமாவாசை அன்னைக்கு வந்து திதி எடுத்துக்குவாங்க.
யமலோகத்தோட வாசல் அமர்ந்திருக்கக்கூடிய காக்கா தான் நம்ம அளிக்கக்கூடிய தர்ப்பணங்களுடைய பலனை ஏற்றுக்கொண்டு முன்னோர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதாக சொல்லப்படுது. இதனால கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு உரிய இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசை ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அமாவாசையா சொல்லப்படுதுங்க. இந்த நாள அமாவாசை அன்னை அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்போம். நிறைய பேர் வந்து கோவில்ல போய் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஆற்றங்கரை குளத்தங்கரை அங்க அது மாதிரி இடத்துல போய் பண்ணுவாங்க. காக்காக்கு சாதம் போடுவாங்க, படையல் வைப்பாங்க, அது மாதிரி நிறைய தான தர்மங்கள் இது எல்லாமே பண்ணுவாங்க. எங்களுக்கு அப்படி தர்ப்பணம் கொடுத்து இது வரைக்கும் பழக்கம் இல்லைங்க, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு எளிய முறையை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஏன்னு கேட்டா இந்த முறையில நம்ம பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த சின்ன ஒரு விஷயமானது நமக்கும் சரி, நம்முடைய எத்தனை தலைமுறை நமக்கு அதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் இருக்காங்க பாத்தீங்களா, எல்லாருக்குமே பித்ரு தோஷத்துல இருந்து நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு ஐதீகம். இந்த நாளை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, அமாவாசை அன்னைக்கு சாதத்தை குக்கர்ல வைக்காம பானையில நம்ம வேக வைக்கணுமா. பானையில பச்சரிசியை நல்லா குழைவா வேக வச்சுட்டு அந்த பச்சரிசியோட சேர்ந்து வெல்லம் ஒரே ஒரு ஸ்பூன் அந்த நெய் மட்டும் விட்டு சக்கரை பொங்கல் பண்ணுவோம் பாத்தீங்களா, அதே மாதிரி நல்லா நம்ம கிண்டி சாதம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு நல்லா ஆற வச்சு இந்த குழைவான ஒரு சாதத்தை வந்து நம்ம வந்து மூணு இல்லாட்டி ஒரு நாலு உருண்டையை பிடிச்சு வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம செஞ்சா போதும். இப்ப எங்க கிட்ட பானையே இல்லைம்மா, எங்க இடத்துலயும் பானைகள் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க தாராளமாக குக்கர் நல்லா கழுவி சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் குக்கரை நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி அந்த ஆற வைத்த உருண்டைகளை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாழை இலையில எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பசு மாட்டுக்கு, பசு மாடுகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பசு மாடுகளுக்கு நம்ம வந்து தா சாப்பிட்றதுக்கு அன்னைக்கு தானமா கொடுக்கணும். அந்த உருண்டைகளை அது கண்டிப்பா சாப்பிட்டோம். ஏன்னா நம்ம வெல்லம் அந்த இனிப்பு எல்லாமே கலந்துருக்கு பாத்தீங்களா. அப்ப அந்த உருண்டைகள் சாப்பாடு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பசுமாட்டுக்கு நம்மளால முடிஞ்ச வாழைப்பழங்களை நம்ம தானமாக கொடுக்கணும். இப்படி இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கும் நம்ம செஞ்சு வந்தோம்னா, அதுவும் குறிப்பாக இந்த முறை சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசைக்கு இப்படி நீங்க செஞ்சீங்கன்னா படிப்படியாக நம்முடைய பித்ரு தோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாம மற்ற எந்தவித தோஷங்களும் நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்துல இருக்கவங்களுக்கும் கண்டிப்பாக எந்த ஆபத்துகளும் நேரிடாது. இந்த பசு மாடுங்கிறது மகாலட்சுமியோட ஒரு அம்சம். அது முப்பத்து முக்கோடி தேவர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடம்தான் பசுமாடு. அப்படி அந்த பசுமாட்டுக்கு நம்ம வயிறு நிறைய ஒரு உணவு கொடுக்கறப்ப நம்முடைய வீட்டுல சுபிக்ஷமானது ரொம்ப அதிகமாக இருக்கும். மகாலட்சுமியோட அருட்கடாட்சம் என்னைக்குமே நிறைஞ்சிருக்கும். பித்ருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைச்சு இந்த தோஷங்கள் ஏற்படாது. இந்த கார்த்திகை அமாவாசைக்கான மிக முக்கியமான இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு அமாவாசை நாள்ல தான் மகாலட்சுமி தாயார் பாற்கடலிலிருந்து தோன்றியதாக ஒரு ஐதீகம். அதாவது மகாலட்சுமி தாயார் அவதரித்த ஒரு நாளே இந்த கார்த்திகை மாதத்துடைய அமாவாசை. அதனால இப்படி ரொம்ப இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை நாள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த காகத்திற்கு உணவா இருக்கட்டும், ஏழை எளியவர்களுக்கு பண்ணக்கூடிய தானமா இருக்கட்டும், இந்த பசுமாடுகளுக்கான உணவா இருக்கட்டும், இதெல்லாம் செஞ்சோன்னா நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் எல்லாமே விலகி குடும்பத்திலே நல்லபடியாக ஒரு செல்வ கடாட்சம் ஏற்படுங்கிறது நிச்சயமான ஒரு உண்மைங்க. அதனால இந்த தடவை அதுவும் சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசையை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச நமக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு பாருங்க. குடும்பத்துக்கு என்னைக்கும் என்னன்னைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும்.